من عمره إلا في كتاب إن ذلك على الله يسير.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குழந்தைகளின் இஸ்லாமிய கல்வி மற்றும் பயிற்சி குறித்து நாங்கள் அடிக்கடி உங்களிடம் ஆலோசனைகளை முன்வைப்பது வழக்கம். எங்கள் வாதம் இதுதான்: உங்கள் மூத்த குழந்தையை அல்லது பெண் குழந்தையை நீங்கள் சரியாக பயிற்றுவித்திருந்தால் இளைய குழந்தைகளின் பயிற்சி குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனெனில் இளைய குழந்தைகள் தங்கள் மூத்த உடன்பிறப்புகளிடமிருந்து கற்று அவர்களைப் போலவே ஆக முயற்சிப்பார்கள். இந்த உண்மைக்கு ஆதாரமாக ஒரு வீடியோவை உங்களுக்கு முன் சமர்ப்பிக்கிறோம். இந்த சிறிய வீடியோவை ஒரு முறை பாருங்கள்.
ولا تضع إلا بعلمه ويوم وما إلا بعلمه وما يعمر من معمر ولا ينقص من عمره إلا في كتاب إن ذلك على الله يسير. وما تحمل من أنثى ولا تضع إلا بعلمه وما يعمر من معمر ولا ينقص من عمره إلا في كتاب إن ذلك على الله يسير.
ஹஸ்ரத் உமர் ரஹ்மதுல்லாஹி அலைஹி அவர்களிடமிருந்து பதிவாகிய ஹதீஸ், அவர்கள் கூறினார்கள், ஓ குர்ஆன் ஓதுவோரின் சமூகமே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பாதை தெளிவாகிவிட்டது. நற்செயல்களை நோக்கி முன்னேறுங்கள், மற்ற முஸ்லிம்களைச் சார்ந்து வாழாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் இந்த புனித குர்ஆன் மூலம் மக்களுக்கு உயர்வையும் மகத்துவத்தையும் வழங்குகிறான். இந்த பெண்ணின் பாணியும் அவளின் அழகிய குர்ஆன் ஓதுதலும் உங்களுக்கு எப்படி தோன்றியது? கமெண்ட் பாக்ஸில் எங்களிடம் கண்டிப்பாக கூறுங்கள்.
ولا تضع إلا بعلمه ويوم وما إلا بعلمه وما يعمر من معمر ولا ينقص من عمره إلا في كتاب إن ذلك على الله يسير. وما تحمل من أنثى ولا تضع إلا بعلمه وما يعمر من معمر ولا ينقص من عمره إلا في كتاب إن ذلك على الله يسير.